சங்கிகளை கதறவிட்ட எம்புரான், தோலுரிக்கப்பட்ட நரேந்திராவின் மதவெறி அரசியல், விமர்சனங்களை கேட்க துப்பில்லாத நரேந்திராவின் கையாலாகத்தனம், விமர்சனங்களை கேட்க துப்பில்லாத நரேந்திராவின் கையாலாகத்தனம் மீண்டும் நிரூபணம். வன்முறையை தூண்டும் சாவாவிற்கு சிவப்பு கம்பளம், இவர்களின் மதவெறியை சுட்டிக்காட்டினால் தடையா? மாநில கட்சிகளை ஆக்டோபஸ் கரங்களால் வளைக்கும் பாஜகவின் நரித்தனங்களை அம்பலமாக்கி எம்புரான். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தொடர்ந்து சங்கிகளையும் பாஜகவையும் RSS மதவெறி கும்பலையும் தோலுரிக்கின்ற படங்கள் இந்தியாவில் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்குது. பல படங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியினரும் சங்கிகளும் தங்களுடைய எதிர்ப்பு மூலமா அந்த படத்தை வந்துட்டு ரிலீஸ் பண்ண விடாம பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகளை கிளப்பி அந்த படத்தை ஓட முடியாத அளவுக்கு செய்வாங்க. அதையும் மீறி அவர்களை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டாக்கா அந்த படத்துல அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீக்க வைக்கின்ற குள்ளநரித்தனமான வேலைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட குள்ளநரித்தனமான வேலைகளுக்கு இப்பொழுது இரண்டு படங்கள் வந்துட்டு இந்தியாவில வந்துட்டு பலியாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷ் திரைப்படம். இந்த சந்தோஷ் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்காருக்கே பரிந்துரைக்கப்பட்ட இந்த படத்தை இந்தியாவில் வெளியிடுவதற்கு, இந்தியாவில் திரையிடுவதற்கு பாஜக வந்துட்டு தன்னுடைய சென்சார் போர்டு மூலியமா அதை வந்து தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆஸ்காருக்கே பரிந்துரைக்கப்பட்ட ஒரு படம் வந்துட்டு இந்தியாவுல திரையிடப்படாத சூழல் வந்துட்டு உருவாகி இருக்கு. அந்த சந்தோஷ் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு சனாதனமும் ஜாதியமும் தூக்கி பிடிக்கப்பட்டிருக்குது, பெண்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வலதுசாரிகளால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹத்ராஸில் நடந்த சம்பவத்தை மையமாக வைத்திருப்பது போலதான் அந்த படத்தோட கதைக்களம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் இப்ப இந்த படத்துக்கும் வந்துட்டு தடையை விதித்து இருக்கிறது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு சென்சார் துறை மூலியமா அந்த வேலையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சென்சார் செய்யப்பட்டு ஒரு படம் சென்சார் ஆகுது அப்படின்னாலே அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பலவிதமான அபிமானங்கள், அபிப்பிராயங்கள், சில கருத்து முரண்பாடு இதெல்லாம் ஏற்பட்டு அந்த படம் வந்துட்டு சென்சாரை மீறி வெளி வந்துருச்சுனாக்கா அந்த படத்து மேல வந்துட்டு விமர்சனங்கள் வைக்கலாமே தவிர அந்த படத்தின் மீது வன்மத்தை கக்கிற வேலையை பண்றதோ, அந்த படத்தினுடைய இயக்குனர், அதனுடைய கதாசிரியர்கள், அதில் நடித்த நடிகர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தாக்குவது, இதெல்லாம் வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பாஜக சங்கிகள் இப்ப எம்புரான் படத்துக்கு ஆக்சுவலா இந்த எம்புரான் படத்தை நான் 27ஆம் தேதியே பார்த்துட்டா, பொதுவா வந்துட்டு நான் சினிமாக்களை பத்தி வந்துட்டு என்னுடைய வீடியோக்களை வந்துட்டு பெரும்பாலும் பேசுவதில்லை. ஆனா என்னுடைய நண்பர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், இந்த படத்தை எப்படி வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஏன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆக்கிறதுக்கு முழு ஹெல்ப் பண்ணது இப்போது ஒன்றிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய திரு சுரேஷ் கோபி அவர்கள் தான், பாஜகவுடைய சேர்ந்த சுரேஷ் கோபி அவர்கள் தான் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு உதவி செஞ்சிருக்கிறார் அப்படின்றது. அதனுடைய ரிலீஸ் ஓப்பன் கார்டுலேயே வந்துட்டு thanks giving கொடுத்து சுரேஷ் கோபிக்கு வந்து நன்றி தெரிவித்து கார்டு வந்து போட்டிருக்கிறாங்க. தணிக்கை செய்யப்பட்ட படம் தான், தணிக்கை செய்யப்பட்ட காட்சிகள் தான் வந்திருக்கு. இந்த படத்தோட காட்சிகள் அமைப்பை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ட்ரோ சீன் மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து செட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா படத்தோட டைட்டில் கார்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 20 செகண்ட்ல இருந்து படத்தோட டைட்டில் கார்டு வந்துட்டு ஓப்பன் ஆகும். படத்தோட டைட்டில் கார்டு ஓப்பன் ஆகிற சமயத்துல வந்துட்டு மோகன்லால் பேர் வந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவங்கள்லாம் அதனோட நேம் கார்டுல அப்படியே காட்டப்பட்டு நேம் கார்டு முடிந்த உடனே 2002ன்னு போட்டு இந்தியா அப்படின்னு தான் போறாங்க. குஜராத் கூட போல இந்தியாவில நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு குஜராத்தில் நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திற்கு அப்புறமேட்டு குஜராத்தில் இஸ்லாமியர் மீது ஏவப்பட்ட வன்முறைகள் அத்தனையும் பாத்தீங்கன்னாக்கா அது எந்த அளவுக்கு வந்துட்டு வன்முறைகள் வந்துட்டு மதவெறியர்களால் நடத்தப்பட்டது, ஹிந்துத்துவா மதவெறியர்களால், இந்துக்களால் இல்ல ஹிந்துத்துவா மதவெறியர்களால், அதாவது சனாதனத்துக்கு அடிமையாகி தங்களுடைய மூளையில் சிந்திக்கிற ஆற்றலை இழந்த சனாதன அடிமைகளாக இருக்கக்கூடிய ஹிந்துக்களால் எந்த அளவுக்கு வந்துட்டு இஸ்லாமியர் மீது வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டது. குறிப்பாக அந்த குஜராத் கலவரத்தை பெரிதும் பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுவுடைய பாலியல் வன்கொடுமை கிட்டத்தட்ட ஒரு 18 நிமிஷத்துக்கு வந்துட்டு காட்சிப்படுத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட நேம் கார்டுல ஆரம்பிச்சு எம்புரான் படத்தோட டைட்டில் நேம் கார்டு ஆரம்பிச்சு 18 நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குஜராத் வன்கொடுமை, குஜராத் கலவரம் குறித்து எல்லா விஷயங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த காட்சிகளையும் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிருக்கு பயந்து ஒரு ஊர்ல வந்துட்டு அடைக்கலம் போது ஒரு இந்து பெண் வந்துட்டு தலைவரா இருக்கக்கூடிய ஒரு ஊருக்குள்ள அடைக்கலம் போவதற்காக போகும்போது அந்த இந்து பெண் வந்துட்டு அந்த இஸ்லாமிய கதாபாத்திரம் மசூத் அப்படின்றவங்ககிட்ட பேசக்கூடிய அந்த டைலாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, உண்மையிலே சொல்றேன் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா ஆணித்தரமாக மதவாத அரசியலுக்கு எதிராக நச்சு நச்சுன்னு ஆணி அடிக்கிற மாதிரி வந்துட்டு அற்புதமான ஷார்ப்பான டைலாக்ஸா இருக்கும். ஒவ்வொரு டைலாக்ஸ் டெலிவரியும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ப்பாமே மதவெறி அரசியலுக்கு எதிராக சாமானிய மக்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக அந்த டைலாக்ஸ் வந்துட்டு வெளிப்பட்டு இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இந்துக்களின் ஊர் தலைவராக இருக்கக்கூடிய வயதான இந்து பெண் வந்து சொல்லுவாங்க, மசூத் அவங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கேரக்டரான மசூத் கிட்ட வந்து சொல்லுவாங்க, உன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லி இப்ப நான் அவங்க பார்த்துட்டு இருக்கிற காட்சிகள் எல்லாமே சாட்சியங்கள் எல்லாமே மதத்தின் பேராலும் கடவுளின் பேராலும் நடக்கக்கூடிய வன்முறைகள் இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மத அரசியல் வியாபாரத்திற்காக நடத்தப்படுகிறது. இந்த மத அரசியல் வியாபாரிகளுக்கு இந்துக்களையும் தெரியாது, இஸ்லாமியர்களையும் தெரியாது, ஆணுன்னு தெரியாது, பெண்ணுன்னு தெரியாது. அவர்களுடைய மத அரசியல் லாபத்துக்காக வன்முறைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமை வந்து நிச்சயம் மாறும். இதை உன் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிற பொறுப்பு உனக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் சொல்லுவாங்க. மசூத் அப்படின்ற கேரக்டர் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மசூத் கேரக்டர் வந்து அற்புதமா சொல்லுவாங்க, சகோதரி உங்களை அல்லாஹ் காப்பாற்றட்டும் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த இந்து பெண் வந்து சொல்லுவாங்க, உங்களை அந்த ராமன் காப்பாற்றட்டும் வாங்க.
இஸ்லாமியரை ராமன் காப்பாற்றட்டும், இந்துவை அல்லாஹ் காப்பாற்றட்டும்னு சொல்லிட்டு ஷார்ப்பான டைலாக்ஸ் மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய இடத்துல வந்துட்டு, ஆனா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அந்த படத்துலயும் சரி நிஜத்திலையும் சரி குஜராத் கலவரத்தின் போது இந்துக்களை அல்லாவும் காப்பாத்தல, இஸ்லாமியர்களை ராமனும் காப்பாத்தல. யதார்த்தமான நடந்த உண்மையா இருக்குது. எந்த ஒரு கடவுளும் வந்துட்டு இவ்வளவு பெரிய வன்முறையால மனிதர்களும் குழந்தைகளும் பெண்களும் பாதிக்கப்பட்டு இறந்துட்டு இருக்காங்களே, பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு நிக்க போதேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கடவுளும் சொல்லிட்டு அல்லாவா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, ராமனா இருந்தாலும் சரி, கிருஷ்ணா சரி, எந்த ஒரு கடவுளும் வந்துட்டு இந்த வன்முறையை வந்து தப்புன்னு சொல்லி எந்த ஒரு கடவுளும் நிறுத்தல. தங்களுடைய கடவுளின் தூதர்கள் தாங்கள் தான் கடவுள்கள், தாங்கள் தான் கடவுளின் நேரடி புரோக்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த பாபாக்களும் எந்த மத குருமார்களும் வந்து இந்த வன்முறையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு தயாராக இல்லை. எந்த ஒரு கார்பரேட் மத குருக்களும் இதை வந்துட்டு தடுத்து நிறுத்துறதுக்கு தயாரா இல்லை அப்படின்றத இங்க யதார்த்தமா நடந்த உண்மையாக இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க மத அரசியலா இது பண்ணிருக்காங்க. இந்த 18 நிமிட காட்சிகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்தை எம்புரான் படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 17 காட்சிகள் வந்துட்டு நீக்கப்பட்டு இருக்குது. இந்த காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா குறிப்பாக பாஜக, குறிப்பாக வந்து சொன்னாக்கா நரேந்திராவை காட்சிப்படுத்துவது போல. ஏன்னா இது அப்பொழுது முதல்வராக இருந்ததும் வெளிப்படையா சொன்னாக்கா அந்த கோத்ரா ரயில் எரிப்பை வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய வன்முறையை வந்துட்டு மக்கள் மனதை தூண்டணும் அப்படின்றதுக்காக இந்த கோத்ரா ரயில் எரிப்பில் இறந்தவர்கள் உடலை வந்துட்டு மறைவாக ஒரு திரைமறைவு போட்டு கூட அவர்களை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம மக்கள் மத்தியில பொது வெளியில ஊடகங்கள் முன்னாடி அந்த போஸ்ட்மார்ட்டங்களை நடத்தி அது மூலியமாக அப்பாவி இந்துக்களா இருந்த மக்களுக்குள்ள அவர்கள் சனாதன ஹிந்து வெறியர்களா மாத்தி அவர்களை வந்து வன்முறையாளர்களா மாற்றியது அப்பொழுது குஜராத்தை ஆண்டு கொண்டிருந்த அப்போதைய முதல்வர் நரேந்திரா தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிக நுட்பமாக இந்த தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த அயோக்கியத்தனமான வேலையை செய்து குஜராத் முழுக்க அந்த கலவரத்தை பரப்பி இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்களை ஒரு பயங்கரவாதிகளாக பார்க்கக்கூடிய சூழலும், பல இஸ்லாமியர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்கள்னாலே ஒரு அச்ச உணர்வோடு பார்க்கக்கூடிய சூழலையும் இன்றைக்கு உருவாக்கி வைத்திருப்பது இப்பொழுது ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரா என்ற அயோக்கியனின் மதவெறியும் அமித்ஷா என்ற அயோக்கியனின் மதவெறியுமே காரணம். அப்படிப்பட்ட இவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது இந்த எம்புரான் படத்தை இந்த 17 காட்சிகளை வந்து நீக்கியிருக்காங்க. அதுலயும் வந்துட்டு இந்த படத்துல பேசப்பட்ட முக்கியமான ரெண்டு கேரக்டர், ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா மோகன்லாலுடைய கேரக்டர் ஆபிரகாம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் பிருத்திவிராஜ் அவர்களுடைய கேரக்டர். இந்த ரெண்டு கேரக்டருமே பாத்தீங்கன்னாக்கா மதவெறி அரசியலுக்கு எதிராக, அதுலயும் ஆபிரகாம் கேரக்டர் வந்து மதவெறி அரசியலுக்கு எதிராக ஆணித்தரமான கருத்துக்களை வந்துட்டு சல்லு சல்லுன்னு அடிச்சுக்கிட்டே போனாங்க. ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னாக்கா மதவெறியர்களுக்கு நெத்திலேயே ஆணி அடிக்கிற மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களும் அந்த படத்துல வந்து பஞ்சா வந்துட்டு இறங்கி இருந்தது. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்துட்டு கேரளால இருந்து வந்திருக்கு இல்லைங்களா, ஒரு சங்கி சேனல் வந்து தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்காங்க ஜனம்னு சொல்லிட்டு. இந்த ஜனம் டிவியில வந்துட்டு அருண்னு சொல்லிட்டு அந்த ஜனம் டிவியுடைய நபர் நினைக்கிறேன். அந்த நபர் தான் வந்துட்டு என்ன சொல்றாரு, குஜராத் கலவரத்தை காட்டியவர்கள் ஏன் வந்துட்டு கோத்ராவை காட்டல அப்படின்னு சொல்றாங்க. நேம் கார்டுல கோத்ராவையும் காட்டிட்டு தான் குஜராத் கலவரத்தையும் காட்டுறாங்க. அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது கோத்ரா வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு இவர்கள் சொல்வது இஸ்லாமியர்கள் செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது உண்மையான காரணம் என்ன, எப்படி இருந்தது தெரியாது. அந்த இடத்து அந்த பெட்டியில இருந்த ஒரு பைத்தியக்கார ஒருத்தனால ரயில் பெட்டியில ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர், ஏன்னா சங்கிங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா முட்டாள். ஏன் பல இடத்துக்கு இப்ப கூட நம்ம பாக்கலாம், வடநாட்டுல இருந்து வரக்கூடிய சங்கிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டவ் எல்லாம் எடுத்துட்டு வருவானுங்க. அந்த மாதிரிதான் அந்த சம்பவம் நடந்திருப்பதற்கு கோத்ரா ரயில் இருந்ததுக்கு அந்த மாதிரி இந்த சங்கிகள் எடுத்துட்டு போன ஏதாவது ஒரு பொருளால தீ விபத்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குமே தவிர அதுல இஸ்லாமியர்கள் இருப்பாங்க என்னன்றது வந்துட்டு இன்னைக்கும் சந்தேகம்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இவனுக்கு வந்து கோத்ராவை காட்டினாங்கன்னு சொல்லி அந்த தமிழ் ஜனம் டிவில வந்து பேசுறானுங்க. கோத்ரா சம்பவமும் காட்டப்பட்டுதான் குஜராத் கலவரத்தையும் காட்டி இருக்கிறாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க மதவெறி அரசியல் வியாபாரத்துக்காக பண்ணப்பட்டது, இதுக்கும் கடவுள்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக பேசப்பட்ட படம் இது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இந்த படத்துல இன்னும் பல அரசியல்கள் வந்து பேசப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஏதாவது ஒரு கட்சி பலவீனப்படும் போது அந்த கட்சிகளை எப்படி வந்துட்டு பாஜக வந்துட்டு தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களால அதை தன்வயப்படுத்தும் அப்படின்றதுக்கு அழகான செம சூப்பரான ஒரே ஒரு ஈகிள் ஐ ஷார்ட்ஸ்ல வந்துட்டு சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே இப்பொழுது தமிழ்நாட்டில் பாஜக எந்த அளவுக்கு அதிமுகவை காலி செய்ய போகுது, அதிமுகவை தங்கள் வயப்படுத்த போகுது அப்படின்றத அந்த கொடி ஷார்ட்ஸ் மூலியமாகவே நுட்பமாக புரிந்து கொள்ள முடியும். அது வந்து தமிழ்நாட்டு அரசியலோட ரிலேட் ஆகும். கிட்டத்தட்ட அதே அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல பேசப்பட்டு இருக்கின்ற இரண்டு கேரக்டர், மெயின் கேரக்டர்ஸ் வந்துட்டு சொல்றேன். அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கக்கூடியது, முதலமைச்சர் பதவிக்கு வரக்கூடிய இந்த ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. இந்த ரெண்டு கேரக்டர்களுமே பாத்தீங்கன்னாக்கா வைஎஸ்ஆர் காங்கிரஸோட சம்பந்தப்படுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதனுடைய வேலைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்றது என்னுடைய புரிதல் தான் சொல்றேன். ஓகேங்களா? ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா இந்த படம் வந்துட்டு பாஜக கேரளாவை தன்மையப்படுத்துவதற்கு முயல்கிறது அப்படின்றத எடுத்துக்கிட்டாலும் இந்த ஃபார்முலா அப்படியே தமிழ்நாட்டுக்கு பொருந்தக்கூடியது அப்படின்றத வெளிப்படையா இந்த படத்துல வந்துட்டு நுட்பமா காட்டியிருக்காங்க. கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் கேரளாவில் அடித்து கொண்டிருப்பது நிச்சயமாக பாஜகவுக்கு வழிவகை. இன்னைக்கு வந்து ஒரு எம்பி வந்தது கூட அதனுடைய காரணம் தான். அப்படி இருக்கும்போது இந்த சூழல்ல கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் அந்த இடத்த சரியா ஒற்றுமையா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்றது மிக நுட்பமாகவே பேசியிருக்கிறாங்க இந்த படத்துல. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டுல அதிமுக வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம பாஜகவை வளர்க்கின்ற வேலையை செய்து தமிழ்நாட்டை மதவெறி கும்பலிடம் காவு கொடுக்கிற வேலையை அதிமுக செய்ய போகிறது, எடப்பாடி பழனிசாமி செய்ய போகிறார் அப்படின்றது இதுல இருக்க காட்சிகள் மூலியமா வெளிப்படையா தெரியுது. அந்த ஒரே நான் சொன்ன அந்த ஒரு கொடி ஷாட்டை பாத்தீங்கன்னாலே எந்த அளவுக்கு பாஜக வந்துட்டு அதிமுக கபலிகரப்பட்ட அந்த கொடிகளோட கலரை மட்டும் நீங்க மாத்தி பார்த்தீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாகவே அழகாகவே பிருத்திவிராஜ் வந்துட்டு அந்த காட்சியை வந்துட்டு காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்துட்டு 17 காட்சிகள் நீக்குவதோடு இந்த படத்தை தடை செய்யணும்லாம் சங்கிகள் சொல்றாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சாவான்னு ஒரு படம் வந்துட்டு உருவாக்கப்பட்டு அந்த சாவா படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவுரங்கசீப்பால வந்துட்டு சிவாஜியோட மகன் சாம்பாஜி வந்துட்டு கொல்லப்பட்டதா சொல்லப்பட்டு கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா மாநிலத்தை மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கி அந்த படத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திரா, அமித்ஷா இவர்களெல்லாம் நாடாளுமன்ற வளாகத்துல உக்காந்து பார்க்கிற அளவுக்கு இவர்கள் கேடுகட்டு போய் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம், ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி அப்படின்றவனுடைய இது என்னன்னாக்கா தன் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களை நேரடியாக கேட்டோ அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்த்தோ அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் கூட வந்து பாத்தீங்கன்னா 91ல எல்லாம் மிகப்பெரிய அரசியல் பிழைகள் வந்து செஞ்சிருந்தாங்க. 91 அப்புறம் 2001 காலகட்டங்களும் அவங்க மிகப்பெரிய அரசியல் பிழைகள் தமிழ்நாட்டு அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த விமர்சனங்களுக்குள்ளானதுக்கு அப்புறமேட்டு அதை திருத்தி கொண்டு அதுக்கு பிறகு நடந்த ஆட்சி காலங்களும் அவங்க வந்து செய்திருந்தாங்க. அப்படின்னுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவும் அமித்ஷா கும்பலும் பாஜகவும் தங்களுடைய அரசியல் பிழைகளை திருத்திக் கொள்ள தயாராகவே இல்லை. 73 வயசு ஆக போகுது நரேந்திராவுக்கு. இன்னமும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆள் மதவெறியோட அலைஞ்சிட்டு இருக்கான். வயசு ஆக ஆக மனசு பக்குவப்படும்பாங்க. ஆனா இந்த சங்கி நாய்களுக்கு எவனுக்குமே பாத்தீங்கன்னாக்கா வயசு ஆக ஆக மதவெறி ஊறி போய் கொஞ்சம் கூட வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அக்கறை இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இதுல அமெரிக்காவில போயிட்டு நரேந்திரா என்ன சொல்றாரு, எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறேன். ஆனா பாருங்க, இந்தியாவில வந்துட்டு நேர்மையான விமர்சனம், இந்தியாவில் வந்துட்டு நரேந்திராவின் மீது நேர்மையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றது. அப்படி நேர்மையான விமர்சனங்களை வைத்த பல பேரும் கல்புரிக்கியாரிலிருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நரேந்திராவின் முகத்துக்கு நேராக நரேந்திராவின் மதவெறி அரசியலுக்கு எதிராக தங்களுடைய ஆள்காட்டி விரல்களை நீட்டி குற்றம் சாட்டியவர்கள் அத்தனை பேருமே நரேந்திரா கும்பலால சனாதன சன்சங் அப்படின்ற பேர்ல வந்துட்டு தொடர்ந்து கொல்லப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்றத கலை யதார்த்தம். இன்னும் ஓப்பனா சொன்னாக்க தமிழ்நாட்டிலேயே பல தலைவர்களுக்கு பல இயக்கவாதிகளுக்கு பாஜக சங்கி கும்பலால மிகப்பெரிய உயிருக்கு ஆபத்தான சூழல் இருக்குது. அப்படி இருக்கும் போதுதான் இந்த சந்தோஷ் படத்தை தடை செய்யறாங்க, எம்புரான் படத்தை வந்துட்டு காட்சிகளை நீக்கிறாங்கன்னுக்குள்ளேயே பாஜக சனாதன கும்பல் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பண்றாங்க அப்படின்றதான் இங்க நம்ம பேச வேண்டி இருக்குது. இப்ப பாஜக வந்துட்டு எம்புரான் படத்துக்கு கிட்டத்தட்ட 17 காட்சிகளை வந்து நீக்கியிருக்காங்க இல்லைங்களா. இந்த நீக்கப்பட்ட இந்த 17 காட்சிகளையும் சேர்த்து பாஜகவுக்கு இப்ப எதிர்ப்பு அரசு செய்யக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லயுமே எப்படி சாவா படத்தை வந்து நாடாளுமன்றத்துல போட்டு போட்டு நரேந்திராவும் இவர்களும் பேசுறாங்க. அந்த சாவா படத்தை தெருவுக்கு தெருவெல்லாம் போட்டு மக்கள்கிட்ட வந்து மதவெறியை பரப்புனாங்க இல்லைங்களா. இந்த மதவெறி மோசடி கும்பலுடைய அயோக்கியத்தனங்களை வந்துட்டு பரப்புவதற்கு நிச்சயமாக அனைத்து சட்டமன்றத்தில் நீக்கப்பட்ட அந்த 17 காட்சிகளையும் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து மாநில அரசுகளுடைய சட்டப்பேரவையிலையோ அந்த படத்தை திரையிட வேண்டிய அவசியமும் இருக்குது. இது வந்து அந்த சாவாவுக்கு எதிரான இது நடவடிக்கைன்னு சொல்றது. ஏன்னா அந்த சாவா படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த படத்தை பார்த்த குழந்தைகளுக்கு கூட வந்துட்டு மதவெறி அந்த அளவுக்கு ஊறி போய் தியேட்டர்ல சத்தியப்பிரமாணம் எடுக்கிற அளவுக்கு அழுதுகிட்டு சத்தியப்பிரமாணம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு மதவெறியை ஊட்டி இருக்குது அந்த சாவா படம். ஆனா வந்து பாருங்க, மதவெறி அரசியல் கூடாது, மதத்தால வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சார்பான வசனங்கள் இருக்கக்கூடிய இது போன்ற படங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீக்கப்படுது அப்படின்னு கொள்ள இந்த மதவெறி அரசியல் எந்த அளவுக்கு கோர தாண்டவம் ஆடி இருக்குது. ஏன்னா வரலாற்றில் சில பகுதிகள் வந்துட்டு நம்ம மறைக்கவும் கூடாது, மறைப்பதில் எந்த ஒரு பலனும் இல்லை. சில விஷயங்கள் வந்துட்டு பேசப்பட்டே ஆக வேண்டும் அப்படின்னு கொள்ள நரேந்திரா செய்த இந்த அரசியல் வரலாற்று பிழையை தொடர்ந்து பேச வேண்டி இருக்குது. அனைத்து சோசியல் மீடியாக்களையும் அந்த நீக்கப்பட்ட 17 காட்சிகளையும் தொடர்ந்து வந்துட்டு மக்கள் காட்சிப்படுற மக்கள் பார்வையில படுற மாதிரி தொடர்ந்து இதை வந்துட்டு வெளிப்படுத்திட்டே இருக்கணும். அனைத்து மொழிகளிலுமே இதை வந்து தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பாஜகவுடைய மதவெறி அரசியலை வந்துட்டு துண்டையாடி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இது போன்ற விஷயங்கள்ல இன்னும் அடுத்தடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.